கிறிஸ்துவுக்குள் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த புதிய மாதத்திற்காக ஆண்டவர் நமக்கு தருகின்ற வாக்குத்தத்த வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் வசனம் பத்து. ஏசாயா நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு புதிய மாதத்திற்குள்ளாக நாம் கடந்து வந்திருக்கிறோம். ஒரு விதமான பயங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை ஆழ்த்தி கொண்டிருக்கலாம். இந்த பயத்தை குறித்து நாம் பார்க்கும்போது ஆண்டவர் நம்மிடம் பேசுகின்ற வார்த்தை, நீ பயப்படாதே. ஆண்டவர் நம்மிடம் இருக்கும்போது நாம் எதற்கும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. அது மட்டுமல்ல, இந்த வசனத்திலே ஆண்டவர் சொல்கிறார், நான் உன்னுடனே இருக்கிறேன். உலகத்திலே ஒருவேளை மற்ற மனிதர்கள் எல்லாரும் நம்மை வெறுத்து ஒதுக்கி தள்ளி இருக்கலாம். நாம் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும்? கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். நான் உன்னுடனே இருக்கிறேன். இந்த வசனத்தை ஒவ்வொரு நாளும் இந்த மாதத்திலே நாம் சொல்லி ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, நீர் என்னுடனே கூட இருக்கிறீர் என்று சொல்லியிருக்கிறீர் அல்லவா என்று ஜெபிக்கும் போது நிச்சயமாக அற்புதம் நடக்கும். அது மட்டுமல்ல, இந்த வசனத்தின் பின்பகுதியிலே பார்க்கிறோம், நம்மை பலப்படுத்துகிற தேவன் அவர். பலவீனமான நேரம் நம்முடைய வாழ்க்கையிலே வரும். நாம் சோர்ந்து போய்விடக்கூடாது. ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகிறது என்று வசனம் சொல்லுகிறது. உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொன்ன ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். எல்லாவற்றையும் நமக்காக அவர் மாற்றுவதற்கு வல்லவராக இருக்கிறார். அவர் சகாயம் பண்ணுகிற தேவன், அவர் உதவி செய்கிற தேவன். இந்த மாதம் முழுவதும் இதை குறித்து நாம் தியானிக்க போகிறோம், ஜெபிக்க போகிறோம். ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை அளவில்லாமல் பெற்றுக்கொள்ளப் போகிறோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகள் மூலமாக நம் மீது இடைபடுவாராக. ஆமென்.